கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை உபாகமம் 3:24. கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் உமது அடியேனுக்கு உமது மகத்துவத்தையும் உமது வல்லமை உள்ள கரத்தையும் காண்பிக்க தொடங்கினீர். வானத்திலும் பூமியிலும் உம்முடைய கிரியைகளுக்கும் உம்முடைய வல்லமைகளுக்கும் ஒப்பாக செய்யத்தக்க தேவன் யார்? Deuteronomy 3:24. Sovereign Lord, you have begun to show to your servant your greatness and your strong hand. For what God is there in heaven or on earth who can do the deeds and mighty work you do? என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் மோசேயை கானானுக்குள் பிரவேசிக்க முடியாது என்று சொன்னது ஒருபுறம் இருந்தாலும், அவரிடத்தில் தமது மகத்துவத்தையும் அவரது வல்லமையின் கரத்தையும் காண்பிக்க தொடங்கினார் என்று தேவனை புகழுகிறதை வாசிக்கிறோம். அவரது கிரியைகள், வல்லமைகள், அதற்கு ஒப்பான தேவன் ஒருவரும் இல்லை. கர்த்தரின் மாண்பு பெரியது, பராக்கிரமம் நிறைந்தவர், அவர் நடத்துதல்கள் அற்புதமானவைகள். எல்லாவற்றையும் அவரின் விருப்பப்படிதான் செய்வார். அதை மாற்ற ஒருவராலும் முடியாது என்பதற்கு மோசே ஒரு நல்ல உதாரணம். கானானுக்குள் போக முடியாது என்று தேவன் சொன்ன பிறகும் மோசே தேவனிடத்திலே செல்வதற்கான வேண்டுதலை வைத்தபோது, இனிமேல் இதை குறித்து என்னிடம் பேச வேண்டாம் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் வாசிக்கிறோம். ஆனாலும் மோசே தேவனுடைய மாண்பை உயர்த்தி காண்பிக்கிறதை நாம் இந்த இடத்திலே வாசிக்க முடிகிறது. கர்த்தர் மேன்மையானவர் என்பதற்கு மோசேயினுடைய இந்த வார்த்தைகள் ஒரு அற்புதமான அடையாளமாயிருக்கிறது. கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.